செல்லம்மா பாட்டிக்கு வாடிக்கையாளர்கள் எல்லாம் சின்ன பிள்ளைங்க தான். காலங்காத்தால 5 மணிக்கு அடுப்பு பத்த வச்சு குழிப்பணியாரம், இட்லி, சூடா பாசிப்பருப்பு சாம்பார், தேங்காய் சட்னி, கார சட்னியோட தெருவோரத்துல கடை போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைங்க கொடுவாய் கூட கழுவாம தூக்கு போனியும் காசுமா வந்து நிக்கும். அப்பத்தா எனக்கு 2 இட்லி 3 பணியாரம்னு அவங்களோட அம்மா மாருக சில பேர் கூட வருவாங்க. சில பேர் பிள்ளைகிட்ட கொடுத்து விட்டுருவாங்க. பல்ல கூட விளக்காம பிள்ளைங்க பணியாரம் வாங்க வந்துரும். சின்ன பிள்ளைங்களுக்காகவே காரம் இல்லாத சாம்பார் சட்னி இருக்கும். காரசாரமா வேணுங்கிறவங்களுக்கு கார சட்னி சுல்லுன்னு தனியா இருக்கும், வாங்கிக்கலாம். அம்புட்டும் அம்புட்டு ருசியா இருக்கும். வீட்டுல எல்லாராலையும் தினம் இட்லி சுட முடியாது. பச்சை பிள்ளைகளுக்கு செல்லம்மா இட்லி கடை தான் கை கொடுக்கும். அதே மாதிரி வயசானவங்களும் வந்து பக்கத்துல உட்காந்து சுட சுட வாங்கி சாப்பிடுவாங்க. ரம்ஜான் மாசத்துல மாத்திரம் சாயங்காலமும் கடை திறக்கும் பாட்டி. நோன்பு திறக்கிற நேரத்துல இட்லி பணியாரம் மொத்த மொத்தமா வாங்கிட்டு போவாங்க பாய்மாருக. அதே போல மசூதிக்கும் வாங்கிட்டு போய் எல்லாருக்கும் வாசல்ல தானமா கொடுப்பாங்க. அப்ப எல்லாம் நல்ல வருமானம் பாட்டிக்கு. ஆனா என்ன, மாவாட்டி இடுப்பு உடைஞ்சு போயிடும். அப்பெல்லாம் கிரைண்டர்ல வரல, எல்லாம் கையில தான் ஆட்டணும். பாய்மார்க விசேஷத்துக்கு கூட வீட்டுல போய் இட்லி வடை பணியாரம் செஞ்சு கொடுக்கும். நல்லா கவனிப்பாங்க. சேலை துணிமணி காசெல்லாம் நல்லா கொடுப்பாங்க. காலையில 10 மணிக்கு வியாபாரம் முடிச்சுட்டு காசை கொண்டு போய் நாடார் கடையில முதனா வாங்கின அரிசி பருப்பு உளுந்து காய்கறிக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு அன்னைக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வரும் பாட்டி. அப்புறம் ஊற வச்சுட்டு சாயங்காலம் மாவாட்டும். கடையில நிலவரத்தை பார்த்துட்டு சோறு வடிக்கும். இட்லி பணியாரம் மீந்து போச்சுன்னா அதுதான் அன்னைக்கு சாப்பாடு பாட்டிக்கும் அவங்க மகனுக்கும். பாட்டி அவரோட புருஷன் போனதுல இருந்து இதை வச்சுதான் பொழப்பு ஓட்டுச்சு. அவ்வளவு சிரமத்திலையும் மகனை மாவாட்ட விடாது. அதுதான் ஆட்டும். உடம்பு கிடம்பு அதுக்கு சரியில்லாம போச்சுன்னா கடை திறக்காது. சின்ன பிள்ளைங்க சாப்பிடுறது ஒட்டுவா ரொட்டி மாதிரி பிள்ளைகளுக்கு நோவு ஒட்டிக்கிடும்னு சொல்லும். பாட்டி கடை திறக்கலன்னா சின்ன பிள்ளைகளை அவங்க அம்மாமார்களால சமாதானப்படுத்த முடியாது. இந்த கஷ்டத்திலயும் மகனை நல்லா படிக்க வச்சாங்க பாட்டி. அவனும் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போனான். வேலைக்கு போனதும் அவன் செஞ்ச மொத வேலை கடையை மூடுமா, நீ கஷ்டப்பட்டது போதும்னு சொன்னான். அதுக்கு பாட்டி சொல்லுச்சு, வருமானத்துக்காக கடை வச்சோம் தான், ஆனா அதை விட முக்கியமானது அந்த சின்ன பிள்ளைக வயிறு ரொம்பறது. அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்லுச்சு. அவனும் வேற வழி இல்லாம கிரைண்டர் மிக்சி எல்லாம் வாங்கி கொடுத்தான். கடை ஓடுச்சு. அப்பதான் கல்யாணம் பேசிச்சு பாட்டி மகனுக்கு. நல்ல இடம் கிடைச்சது. அவங்க போட்ட ஒரே கண்டிஷன் இட்லி கடையை மூடணும்ன்றது. இப்ப பாட்டியால ஒன்னும் சொல்ல முடியல, ஒத்துக்குச்சு. கல்யாணத்துக்கு முத நாள் பெரிய விருந்து, விருப்பம் போல உணவு, அதான் பஃபெட் சாப்பாடு பொண்ணு வீட்டுல இருந்து ஏற்பாடு பண்ணிருந்தாங்க. பாட்டி மகன்கிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்டுச்சு, அந்த விருந்துல ஓரமா இட்லியும் பணியாரமும் வைக்கணும், அதை நான் தான் செய்வேன்னு சொல்லிடுச்சு. அவனும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிட்டான். விருந்தும் ஆரம்பிச்சிச்சு. விருந்துக்கு வந்த இவன் கூட வேலை பாக்குறவங்க சாம்பிளுக்கு சாப்பிட ஆரம்பிச்சு, அடடா விருந்து அப்பப்ப நடக்கிறது தான், பாட்டி இட்லி பணியாரம் வித்தியாசமா ரொம்ப நல்லா இருக்கேன்னு சாப்பிட ஆரம்பிச்சு வந்தவங்கள பாதி பேருக்கு மேல இட்லி பணியாரம் பக்கம் வந்துட்டாங்க.
சீக்கிரமே தீந்து போச்சு. விருந்துக்கு வந்தவங்களெல்லாம் இத பத்தியே பேசினாங்க. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிருச்சு. அங்க வந்திருந்த ஒரு முக்கிய பிரமுகர் சொன்னாரு, செஞ்ச தொழிலை மறக்காம இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா செய்யற தொழில ரொம்ப புண்ணியம் தராது. இதுதான் அதுல கௌரவ குறைச்சல் ஏதும் இல்ல. மனசார பாராட்டுறேன்னாரு. இத ஒருத்தர் யூடியூப்ல எடுத்து அப்லோட் பண்ணாரு. லைக்கும் கமெண்ட்டும் குமிஞ்சிச்சு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இப்ப சம்பந்திங்க சொன்னாங்க, பாட்டி தாராளமா கடை வச்சுக்கிட்டோம்னு. சீக்கிரமே பாட்டி இட்லி கடையை திறந்துச்சு. அப்படி கொஞ்ச நாள் ஓடுச்சு. ஒரு நாள் செல்லம்மா பாட்டி செத்து போச்சு. அன்னைக்கு கடை திறக்கல. அப்பயும் ரெண்டு சின்ன பிள்ளைங்க தூக்கு போனியோட கடைக்கிட்ட நின்னுகிட்டு இருந்துச்சுங்க. ஒரு அம்மா வந்து சொல்லுச்சு, பாட்டி இனிமே கடை திறக்காதுன்னு. அதுகளுக்கு புரியல. அதுல ஒண்ணு வீட்டுக்கே போயிடுச்சு. அங்க எல்லாரும் அழுதுட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு அதுக்கு புரியல. அது பாட்டுக்கு பாட்டி கிட்ட போய், பாட்டி எந்திரிச்சு வா, வந்து இட்லி குடு, பசிக்குதுன்னு சொல்லி அழுதுச்சு. பார்த்தவங்க கண்ணு கலங்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மலைச்சாமியோட பொண்டாட்டி பொண்ணு தாயி எல்லா அம்மாவை போலவே அரவணைச்சு போற ஆளு. ஆனா மலைச்சாமி அப்படி இல்ல. அவருக்கு சொன்னா சொன்னபடி நடக்கணும். இங்க இருக்கிறத அங்கன தூக்கி வைக்க மாட்டாரு மனுஷன். அதிகாரம் தூள் பறக்கும். காலையில எந்திரிச்சவொடனே காப்பி தண்ணி தயாரா இருக்கணும், கையில கொண்டாந்து கொடுக்கணும். வேலைக்கு புறப்பட்டா துண்டை எடுத்து தயாரா நிக்கணும். அடுப்பு இடுப்புல ஏதாவது போட்டேன்னு நின்னா கையில கிடக்கிறது பறக்கும். மூஞ்சில அத்தனை லட்சுமியும் தாண்டவமாடும். அவங்களுக்கு 2 மகனுக, ஒரு மக. மகனுக கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த மனுஷங்கிட்ட தப்பிச்சா போதும்னு ஓடிட்டானுங்க. ஏன்னா அவனுங்களையும் போட்டு படுத்துவாரு, இதை ஏன் பண்ணல அதை ஏன் பண்ணலன்னு. பொண்ணு பக்கத்து ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பின்னாடி இன்னைக்கு தான் வந்திருக்கா. எல்லார்கிட்டையும் மீசியம் இருக்கிறவரு மா கிட்ட மாத்திரம் என்னமோ வாமா போமான்னு ஒரே பாசம். பயலுக கூட சொல்லுவானுங்க, எல்லா வீட்லயும் ஆம்பளை பிள்ளைய தாங்குறானுங்க, எனக்குன்னு வாச்சிருக்காரு, இவர் கூட எப்படிமா குடும்பம் நடத்துறேன்னு அவர் இல்லாதப்ப சொல்லுவானுங்க. வந்ததுல இருந்தே ஒரே தாங்குறது தான். உட்காருமா சாப்பிடுமான்னு புடிச்சதெல்லாம் வாங்கி போட்டாரு. அவளும் சந்தோஷமா இருந்தா. அன்னைக்கு விருந்துதான். கடத்தெருவுல இருக்கிற எல்லாம் வீட்டுக்கு வந்துருச்சு. பொண்டாட்டி கிட்ட நல்லா சமைச்சு போடு, புள்ள இழைச்சு போயிருச்சுன்னு மா கிட்ட நீ ரெஸ்ட் எடுமா, அம்மா சமைக்கட்டும்னு கொஞ்சல் வேற. மத்தியானம் விருந்து பக்கத்துல உட்காந்து பரிமாற சொன்னாரு. மக ஏதாவது சாப்பிடும் போது முகம் சுழிச்சா பொண்டாட்டியும் மறப்பாரு, என்ன சமைச்சிருக்குன்னு. நல்லா இருந்தா அமேசிய தடவிக்குவாரு. ஒரு வழியா சாப்பாட்டை முடிச்சுட்டு நீ படுமான்னு சொல்லிட்டு வெளியே போனாரு. திரும்பி வர 6 மணி ஆச்சு. அம்மாவும் பொண்ணும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்ததும் இவரும் திண்ணையில உட்கார்ந்தாரு. உடனே அவர் சம்சாரம் எந்திரிச்சு நின்னதும் மகளும் நின்னா. நீ உட்காருமான்னாரு. திடீர்னு மக அழுதா. இவர் பதறி போயிட்டாரு. என்னம்மா அழுகுறன்னு கேட்டாரு. அப்ப அவ சொன்னா, அவ புருஷன் அம்மா கூட சேர்ந்துட்டு கொடுமைப்படுத்துறான்னா, எல்லாத்துக்கும் குத்தம் கண்டுபிடிக்கிறாரு, எல்லா வேலையும் இவளே செய்யணுமா, அதிகாரம் தூள் பறக்குதான், அடிக்க கூட வராராம்னு சொல்ல சொல்ல அவருக்கு ரத்தம் கொதிச்சுது. அப்படியா இருக்காருன்னு முகம் சவந்துச்சு. கல்யாணம் பண்ணும்போது பூ மாதிரி வச்சுக்கிறோம், பொட்டு மாதிரி பாக்குறேன்னு சொல்லிவிட்டு கொடுமைப்படுத்துறானுங்க, ச்சே என்ன மனுஷங்கன்னு கண்ணு வேற கலங்கிடுச்சு. பாலுங்கணத்துல கொண்டு தள்ளிட்டோமோன்னு பதறி போயிட்டாரு. அப்ப அவர் சம்சாரம் சொல்லுச்சு, புகுந்த வீடுனா அப்படித்தான் இருக்கும், நாம தான் அனுசரிச்சு போகணும்னா. இவரு அது எப்படின்னு கோமா கேட்டாரு. சரிம்மா நாளைக்கு வந்து மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன்னாரு சோகமா. அப்ப மக சொல்லுச்சு, நீங்க சொல்லணும்னு நினைக்கிறது இப்ப சொல்லுங்க, ஏதாவது ஏடா கூடமா பேசிட போறீங்க, ஒண்ணு செய்யுங்க, என்ன பேச போறேன்னு சொல்லுங்கப்பா பாக்குறேன்னா. இவரு ஆரம்பிச்சாரு. இந்த ஒரு மாப்பிள்ள என் பொண்ணை பூ மாதிரி வளர்த்திருக்கேன், பக்குவமா பாத்துக்கங்கன்னு ஆரம்பிச்சாரு. அப்ப கொஞ்சம் இருங்கன்னு வீட்டுக்குள்ள போய் எதையோ எடுத்துட்டு வந்தா. இப்ப சொல்லுங்கன்னு அது ஒரு செல்போன், அதுல படம் பிடிச்சா. அம்புட்டு தான் விட்டு விளாசினாரு. ஒழுங்கு மரியாதையா மனுஷனா நடந்துக்கோங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது, பொண்ண பொண்ணா நடத்துங்க, அவ உங்களோட அடிமை இல்ல, ஏடா கூடமா நடந்ததுன்னு கேள்விப்பட்டா அப்புறம் நல்லா இருக்காதுன்னு மிரட்டல் மாதிரியும் புத்தி சொல்ற மாதிரியும் பேசி முடிச்சாரு. இப்ப நீங்க பேசுனது கேக்குறீங்களான்னு போட்டு காமிச்சா. அவரும் மீசையை முறுக்கிக்கிட்டாரு. கேட்டுட்டு சொன்னாரு, மாப்பிள்ளை திருந்துடுவாருன்னு நம்புறேன்னு. இப்ப மக சொன்னா, அது அந்த மாப்பிள்ளைக்கு இல்ல இந்த மாப்பிள்ளைக்குன்னு. அப்பாவோட மீசைய முறுக்குனா. அவருக்கு ஏதோ புடனையில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. அப்ப நீ சொன்னது எல்லாம் எல்லாம் உங்களை பத்தி தான். எங்க வீட்டுல தங்கம், அங்க என் மாமியாருக்கு மரியாதையே வேற, எனக்கும் அப்படித்தான், இது உங்களுக்கு தான் அப்பான்னு கண்ணு கலங்கினா. ஆமாப்பா, அம்மா பாவம், அதை போட்டு இந்த பாடு படுத்துறீங்களே, அதுவும் ஒரு மனுஷிதானப்பா. அம்மாவுக்கே கண்ணு கலங்கிடுச்சு மக பண்ண வேலையில. அதை பார்த்து அவருக்கும் ஏதோ கண்ணு திறந்த மாதிரி இருந்துச்சு. இந்த காலத்து பொண்ணுங்க எப்படி சாமர்த்தியமா சொல்ல வேண்டியதை சொல்லி போடுறாங்களேன்னு மகளை அணைச்சுக்கிட்டாரு பெருமிதமாவும். அப்ப சம்சாரத்தை கூப்பிட்டாரு, நீயுமா உட்காருன்னு. அவங்க வேணாங்கன்னு சொல்லிக்கிட்டே பயந்தா. அப்ப மக அவங்க கைய பிடிச்சு உட்கார வச்சா அப்பா பக்கத்துல. அப்ப எல்லார் கண்ணும் கலங்குச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இது ஒரு பேரழகியை பற்றிய கதை. அந்த பொண்ணுன்னு சொல்றதா இல்ல அந்த அம்மான்னு சொல்றதான்னு தெரியல. நான் பார்க்கும்போது ஒரு 26 அல்லது 28 வயசு இருக்கும். பேரெல்லாம் நமக்கு எதுக்கு? ஆனா வயசு பயலுக அந்த பொண்ணுக்கு வச்சிருந்த பேரு மயில். அதுக்கு ரெண்டு காரணம். முதலாவது, அது மயில் மாதிரி அழகா இருந்தது. ரெண்டாவது, 16 வயதினிலே படம் பார்த்தது காரணம் மயில் மாதிரியே குரலும் இருந்தது. அதனால மயில் வந்தாச்சா மயில் போயாச்சான்னு தான் விசாரிப்புகள் எல்லாமே. ஆனா அழகுனா உங்க வீட்டு அழகு எங்க வீட்டு அழகு இல்ல, பேரழகு. நல்ல மஞ்சள் நிறம், ஒல்லியும் இல்லாம குண்டும் இல்லாம பூசின உடம்பு, தெற்றுப்பல்லு ஓரளவு, இடுப்பு தெருற முடி, கருப்பு உடை போட்டு வந்துச்சுன்னா அன்னைக்கு பாதி பேர் அவுட். புலம்ப ஆரம்பிச்சிடுவானுங்க. வெள்ளிக்கிழமைன்னா கேட்கவே வேணாம். மஞ்சள் மேல லேசா மஞ்சள் பூசி தலைய லூசா விரிச்சு விட்டு அதுல முளம் மல்லிகை சொருகி எல்லார் மனசையும் சொருகிட்டு போயிடுவா. அவ வேலைக்கு கிளம்பி போறப்ப 10 பஸ் வந்தாலும் அவ போற பஸ்ல ஏறதுக்குன்னே பயில காத்து கிடந்து இம்புட்டுக்கும் மத்த பஸ் எல்லாம் உட்கார சீட் இருந்தும் இதுல நின்னுகிட்டே போவானுங்க. அந்த பொண்ணுக்கு பின்னாடி சீட் பிடிக்க போட்டியோ போட்டி போட்டு இடம் பிடிச்சு வாசம் பிடிச்சுக்கிட்டே போவானுங்க. இதேதான் திரும்பி வாரப்பையும் நடக்கும். முன்னாடியே இறங்க வேண்டிய பஸ் ஸ்டாப் இருந்தாலும் அந்த பொண்ணு இறங்குற பஸ் ஸ்டாப் வர வந்து இறங்கி திரும்பி நடந்து போவானுங்க. இது அந்த பொண்ணுக்கும் தெரியும். எம்புட்டு வயசானாலும் பயலுக பின்னாடி விழுந்து விழுந்து சுத்துறத ரசிக்காத பொண்ணுங்க கம்மிதான். ஏதாவது ஒரு காரணத்தினால அன்னைக்கு அவ வார பஸ்ல அந்த கூட்டம் இல்லைன்னா வாடி போயிடும் மூஞ்சி அந்த பொண்ணுக்கு. இங்கதான் எப்படின்னா வேலை பாக்குற இடத்துல அதுக்கு மேல லிப்ட்ல நின்னு அந்த பொண்ணு போறப்ப 5வது மாடி வர அதை தலையில வச்சிருக்கிற மல்லிப்பூ வாசம் புடிச்சுக்கிட்டே கூட்டமா கொண்டு போய் விட்டுட்டு வருவானுங்க பயலுக. இது மத்த பொண்ணுங்களுக்கு ஒரே காண்டா இருந்துச்சு. நாங்க எல்லாம் பொண்ணுங்க இல்லையான்னு புகை விடுவாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை வச்சுட்டு அந்த பொண்ணு ஒரு அதிகாரிக்கு பிஏ வேலை பார்த்துச்சு. அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற வேற பொண்ணுகிட்ட பேச்சு கொடுப்பானுங்க. பார்வை அந்த பொண்ணு மேலேயே இருக்கும். பல பேர் வேலையை கெடுத்து அது பின்னாடி சுத்திட்டு கிடந்தானுங்க. ஆனா யாருக்கும் பக்கத்துல நெருங்குற தைரியம் வரல. அதுக்கு காரணம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஒருத்தன் நல்ல கருப்பு அந்த பொண்ணு கிட்ட போய் நம்ம வடிவேலு தலைநகரம் படத்துல கேட்ட மாதிரி, மாமா ரொம்ப அழகுல சுமார் தான், உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வரவான்னு கேட்க அவ சொன்ன பதில் தான் எல்லாரையும் யோசிக்க வச்சிருச்சு. அவ சொன்ன பதில், உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியா? ஆனா அவ இதெல்லாம் சமாளிக்க கூடியவன் தான். அவ சொன்னான், உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்டு கண்ணாடியில பாக்கட்டுமான்னு கேட்டான். ஆனா அது கம்ப்ளைண்ட் ஆகி அவனுக்கு வார்னிங் லெட்டர் கொடுக்குற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கு காரணம் அந்த பொண்ணோட பாஸ் ரொம்ப காண்டானது, அவர் அது தன்னோட சொத்துன்னு நினைச்சதும். அது மட்டுமா, அங்கங்க அவளோட பெயர் தான் சோத்துலயும் எல்லாம் கிறுக்கனுங்களும் கிறுக்கிற கழிவறையிலும் மயிலு I love you தான் கிறுக்கி கிடந்தது. அது மட்டுமா, அவ போற லிஃப்ட்லயும் மயிலு I love யூன்னு கிறுக்கி கிறுக்கி நிர்வாகம் அதுக்கு பெயிண்ட் அடிச்சு லிப்டில் கிறுக்குபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள்னு எழுதி விட்டுனாங்க. நம்ம ஆளுக விடுவானுங்களா? அந்த நோட்டீஸ்லயே நோட்டீஸ் ஒட்டின உங்களை யார் தண்டிக்கிறதுன்னு கிறுக்கி வச்சாங்க. நிர்வாகம் காண்டாகி செலவு பண்ணி லிப்ட்ல ஒரு கண்காணிப்பு கேமரா பொருத்த வேண்டியதா போச்சு. நம்ம மயிலுக்கு நிர்வாகமே அம்புட்டு செலவு பண்ணுச்சு. ஆனாலும் கழிவறை ஓவியங்கள் எல்லாம் அவள் புகழைத்தான் பாடின. இப்படி பார்த்தா பேரழியாக தன்னை கொண்டாட்டி இருந்தவங்க எல்லாரும் அவன் மேல இறக்கப்படுற மாதிரி ஒரு செய்தி வந்து சேர்ந்துச்சு. அவளுக்கு கல்யாணம் நடக்க போறதா. இது பல பேருக்கு அதிர்ச்சி. ஏன்னா அவனுக்கு எல்லாம் இலவ காத்த கிளி மாதிரி காத்துட்டு கிடந்தவனுங்க. ஒரு வாரம் லீவு போட்டுச்சு கல்யாணத்துக்கு. நெருங்கிய ஏற்கனவே கல்யாணமான கூட வேலை செய்யற ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கும் பத்திரிக்கை கொடுத்துச்சு. இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆவல், அந்த பேரழகியோட கணவன் எந்த ராஜகுமாரனோ அவனை பார்க்கணும்னு ஆவலா இருந்தாங்க. அதுக்காகவே கல்யாணத்துக்கும் போனாங்க. போயிட்டு வந்து ரொம்ப வருத்தத்தோட சொன்னானுங்க, இப்பவும் அது மயிலுதான்ப்பா, அவன் புருஷன் சப்பானி மாதிரி சைக்கிள எங்க போய் புடிச்சாங்கன்னு தெரியல, இந்த பேரழகிக்கு அவன் கால் தூசி தாங்க மாட்டான்பா, கொஞ்சம் வருத்தம் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷம் சொன்னாங்க. அந்த பொண்ணும் கல்யாணம் முடிஞ்சு கல்யாண ஆல்பம் எல்லாரும் கேட்டும் சால்ஜாப்பு செஞ்சுட்டு கொண்டு வரல. இப்ப நல்ல கருப்பேன் வடிவேலு ஒரு தடவை அந்த பொண்ணை பார்த்து நக்கலா, ஏமா உங்க வீட்டுல கண்ணாடி இருக்கான்னு அந்த பொண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற பொண்ணுகிட்ட ரொம்ப தைரியமா போய் கேட்டு வந்தான். பழைய கதை தெரிஞ்ச அந்த பொண்ணும் இருக்கு இருக்கு, ஆனா அது இந்த மோரக்கட்டைக்கெல்லாம் பாக்குறதுக்கு இல்லைன்னு நக்கலா சொல்லுச்சு. இது இப்படி போயிட்டு இருந்துச்சு. நம்ம ஹீரோக்கள் இந்த கல்யாணம் தாங்காது புட்டுக்கும்ன்ற கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால பழைய விஷயம் எல்லாம் தொடர்ந்துச்சு. ஒரு நாள் அந்த பொண்ணோட கால்ல போட்டுட்டு வந்த கொலுசுல ஒரு கொலுசு காணாம போயிடுச்சு. அதை கேள்விப்பட்டு துக்கம் விசாரிக்கிற சாக்குல பல பேர் போய் வழிஞ்சானுங்க. அதுவும் சோகமா சொல்லுச்சு, கல்யாணத்துக்கு வாங்குறது மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுச்சு. அப்போ ஒரு பொண்ணு ஒரு யோசனை சொல்லுச்சு, உன் மேலதான் எல்லாருக்கும் ஒரு இது இருக்குல்ல, பேசாம உன் கொலுசை காணோம்னு ஒரு லெட்டர் எழுதி நோட்டீஸ் போர்டுல போடு, உன்னுதுன்னு தெரிஞ்சா எடுத்தவனுங்க கொடுத்துருவாங்கன்னு. அது நல்ல யோசனையா பட்டுச்சு. அதுவும் யோசிக்காம ஒரு நோட்டீஸ் போட்டுச்சு, இது மாதிரி என்னோட கொலுசு காணாம போச்சு, கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும்னு. அதை பார்த்துட்டு எல்லாரும் அதை பத்தியே தான் பேசிட்டு இருந்தாங்க. ஏதோ அமெரிக்க விண்கலம் காணாம போன மாதிரி கவலைப்பட்டாங்க.
எல்லாரும் அங்கங்க கிடக்கிற குப்பையில எல்லாம் கோழி கிண்டின மாதிரி கிண்டி பார்த்தாங்க. ஆனா விஷயம் வேற மாதிரி போயிடுச்சு. கிட்டத்தட்ட 8 பேரு கொலுசோட அந்த பொண்ணை போய் பார்த்தானுங்க. மேடம் இது இங்க கடந்துச்சு அங்க கடந்துச்சுன்னு சில பேர் வீட்டுல சுட்டுக்கிட்டு வந்தும், சில பேர் புதுசா கடையில வாங்கிட்டு வந்தும் தேவிக்கு நேர்த்தி கடன் செலுத்துற மாதிரி காணிக்கையா கொண்டு போனானுங்க. அந்த பொண்ணுக்கு சிரிக்கிறதா அழுகிறதா எனக்கு தெரியல. அது பாட்டுக்கு கொலுசுகள் வந்துகிட்டே இருந்துச்சு. பக்கத்துல இருந்த ஒரு பொண்ணு கிண்டலா சொல்லுச்சு, நீ கொலுசுன்னு போட்டதுக்கு தங்க நெக்லஸ்னு கூட போட்டிருக்கலாம், நல்ல வரவா இருக்கும்னு. வேற வழி இல்லாம அந்த பொண்ணு கொலுசு கிடைத்து விட்டதுன்னு உண்மையிலே போனது கிடைக்கவே இல்லை. நோட்டீஸ் போட வேண்டியதா போச்சு. இதை பார்த்துட்டு கொஞ்சம் பொறாமையில கொஞ்சம் சுமாரான அழகான பொண்ணு தன்னோட பணம் காணாம போச்சுன்னு ஒரு நோட்டீஸ் விட்டுச்சு. அதுக்கு கமெண்டா ஆழ்ந்த அனுதாபங்கள்னு ஒருத்தன் கிறுக்குனதை தவிர ஒன்னும் வரல. இதுல ஒரு ட்விஸ்ட் இல்லாட்டினா எப்படி? உண்மையில அந்த கொலுசை கண்டெடுத்தவன் நம்ம ஹீரோ தான். அதான் கண்ணாடியில பார்க்க சொல்லி வாங்கி கட்டினவன். ஆனா அவன் அதை தன்னோடயே வச்சுட்டான், கொண்டு போய் கொடுக்க மனசு இல்லாம. அவளோட ஞாபகமா அவன் கடைசி வரை கல்யாணமே பண்ணிக்கல. இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம இது மாதிரி எவனும் விரும்பலையேன்னு வருத்தம் வேணாம். உலகத்துல எல்லாருமே அழகானவங்க தான், அதனாலதான் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது. பக்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, அது எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி தேவதையா இருக்கிறதெல்லாம் அப்புறம் எப்படி பேயா பிசாசா மாறுதுன்னு அப்பாவியா கேட்டார். பதில் தெரிஞ்சா சொல்லுங்க, கோவப்படாம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.